Welcome to Lotus Real Estate. இந்த பிளாட் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இது வந்து இப்போ இருக்க ரேட் வந்து நல்ல குறைஞ்ச ரேட்டு. இது வந்து இடம் வந்து NGO Colony பக்கம் உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து பீச் ரோடு, பீச் ரோடு இடத்துல வந்து வலாமரவில் NGO Colony. NGO Colony சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இது வந்து கொஞ்சம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிறது கம்பேர் பண்ணும்போது நல்ல ரேட்டு. ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பியூராக வந்து இது வாங்கி போடலாம். இது வந்து நார்த் ஃபேஸிங். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு புலாமரம் நிற்குது, ஒரு தேக்கு மரம் நிற்குது கன்னிமுக்கில். ஸோ ரெண்டு சைடு காம்பவுண்ட் இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சரை சென்ட்டு. அவங்க கேட்குற ப்ரைஸே வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ் ஆக்சுவலாக. ஸோ வந்து உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை காணிக்கலாம். பிடிச்சதுன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த சரௌண்டிங்ஸிலே இந்த லேண்ட்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஒரு பதிமூணு சென்ட் இருக்குது. அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு தான். அது வந்து சென்ட்டுக்கு வந்து ஆறே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு உங்கள்கிட்ட உங்களுக்கு NGO Colony சரௌண்டிங்ஸில் மெயினாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த லேண்டுகள்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி வீடுகளும் வந்து உங்களுக்கு NGO Colony பக்கம் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்துட்டு N G O colony to beach road, main road main road ஃபேஸிங்கில் வந்துட்டு உங்களுக்கு கடைகள் கட்டுறதுக்கு அல்லாட்டும் வந்து பெரிய லேண்டுகள் அறுபத்தஞ்சி சென்ட்டு நம்ம வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருப்போம். நான் இப்போ நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து வீடியோவில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். அறுபத்தஞ்சி சென்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டு. இது எல்லாமே வந்து கமர்ஷியல் லேண்டு. ஸோ நீங்கள் ரோட் சைடு ஜங்ஷனில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் வந்து நம்மகிட்ட லேண்ட் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள்.